வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canadaவுடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளினுடைய தொகுப்பை தான் இந்த வீடியோவிலே நேயர்கள் பார்க்க இருக்கின்றீர்கள். இந்த செய்தி தொகுப்புக்கான விளம்பர அனுசரணையாளராக இருப்பது சென்ட் ஜோசப் மாஸ்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். கனடாவிலே உங்களுக்கு தேவையான plumbing, electrical, flooring, painting, kitchen renovation, basement finishing, building permit அலுவல்கள் மற்றும் மீள் புனருத்தாரண வேலைகள் என்று அனைத்து கட்டட நிர்மாண வேலைகளையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்வதற்கு சென்ட் ஜோசப் மாஸ்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தை அணுகுங்கள். இது ஒரு தமிழரின் நிறுவனம். தொடர் விளக்கம் நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஒன்பது எட்டு. தொடர்ந்து செய்திகளுக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவைச் சேர்ந்த தமிழர் ஒருவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முப்பது வயதான அஜெக்ஸ் பகுதியைச் சேர்ந்த நபர்தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பதினான்கு வயதான சிறுமி ஒருவரை கடத்தி வன்புணர்வு செய்த குற்றச்சாட்டிலே இந்த நபர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் அந்த சிறுமி பல நாட்களாக அடைத்து வைக்கப்பட்டு துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார். மேலும் இவருடைய புகைப்படம் என்று கூறப்படுகின்ற ஒரு புகைப்படமும் தற்போது பகிரப்பட்டிருக்கின்றது. இவருடைய இந்த தவறான நடவடிக்கைகள் தொடர்பாக தகவல்கள் தெரிந்தவர்கள் யாராவது இருந்தால் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு விசாரணை அதிகாரிகள் கோரியிருக்கின்றார்கள். தொலைபேசி இலக்கம் ஒன்று எட்டு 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 ஐந்து ஏழு ஒன்பது ஒன்று ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் அல்லது ஒன்று எட்டு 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 ஐந்து ஏழு ஒன்பது ஐந்து மூன்று ஒன்று ஆறு என்கின்ற தொலைபேசி இலக்கங்களின் ஊடாக அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் டாட் சிஏ இணையதளத்தின் ஊடாக நீங்கள் உங்களுடைய தரவுகளை, டிப்ஸ்களை போலீசாருக்கு வழங்க முடியும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், அல்பர்டாவிலே தற்போது ஒரு பெரும் குழப்ப நிலை ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக கனடாவிலே ஒன்டாரியோவின் வாக்குகளால் மட்டும்தான் அரசு அமைவதன் காரணமாக அல்பர்டாவிற்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் இல்லை என்று சொல்லியும், பைப்லைன் திட்டங்கள் நிறுத்தப்பட்டிருப்பதன் காரணமாக ஆறு ஆண்டுகளாக அல்பர்டாவிலே எரிசக்தி தொழில் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அல்பர்டாவைச் சேர்ந்தவர்கள் தற்போது குற்றம் சாட்ட தொடங்கி இருக்கின்றார்கள். கேதரின் ஸ்பெக் எனப்படுகின்ற பெண்மணி முன்னாள் கனேடிய தேசியவாதி, இவர் தற்போது இந்த பிரிவினையை ஆதரிக்கின்றார். எட்மண்டனில் அல்பர்டாவின் மக்கள் பெடரல் கூட்டமைப்பில் இருந்து பிரிந்து செல்ல வேண்டி ஆர்ப்பாட்டம் நடத்தியது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற நிலையிலே கனேடிய தேர்தலிலே லிபரல் கட்சியினுடைய சமீபத்திய வெற்றியானது புகைந்து கொண்டிருந்த பிரிவினை கோரிக்கைகளை வலுப்பெற வைத்திருக்கின்றது. முப்பதுக்கும் மேற்பட்ட எதிர்ப்பு போராட்டக்காரர்கள் இந்த குறிப்பிட்ட போராட்டத்திலே ஈடுபட்டிருந்தார்கள். அல்பர்டாவின் மக்களை பொறுத்தவரையிலே அல்பர்டாவினுடைய எண்ணெய் மற்றும் இயற்கை வளங்களின் காரணமாக அவர்களால் தனியே வாழ முடியும் என்று நம்புகிறார்கள். மொத்தத்தின் கனடாவின் கொள்கைகளால் ஏற்பட்ட ஏமாற்றம் தான் இந்த பிரிவினை கோரிக்கைக்கு காரணம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த காரணத்தை சிறுபான்மை அரசாக மீண்டும் பதவிக்கு வந்திருக்கின்ற லிபரல் கட்சியானது மாற்றியமைக்குமா என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், டொரண்டோ டவுன் டவுன் பகுதியிலே ஒரு நபர் ஒருவர் தீவிரமாக காயமடைந்திருக்கின்றார். பகல் பொழுதிலே அவரை குறிவைத்து கத்தி குத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதன் காரணமாகத்தான் அவர் காயமடைந்திருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. இருபது வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் தான் இந்த கத்திக்குத்து தாக்குதலின் காரணமாக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். சரியாக சனிக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி ஐம்பது நிமிடம் அளவிலே இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். போலீசார் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையிலே இதுவரை எந்த ஒரு கைதும் மேற்கொள்ளப்படவில்லை. எந்த ஒரு குறிப்பிட்ட விவகாரம் தொடர்பாக எந்த ஒரு கைது நடவடிக்கையும் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட தாக்குதல் தாரியினால் பொதுமக்களுக்கு மேலும் ஆபத்து இருக்குமா அல்லது இது ஒரு தனிநபரை மட்டும் குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலா என்பது போன்ற எந்த ஒரு விடயங்களும் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, இதேவேளை நேர்களே இன்னும் ஒரு கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அது தொடர்பாக தற்போது நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. நேர்களே, கடந்த வெள்ளிக்கிழமை ஹெமில்டன் டவுன் டவுன் பகுதியிலே இருக்கின்ற மசூதி ஒன்றில் வைத்துத்தான் இந்த கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக நாற்பது வயதான நபர் ஒருவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த தாக்குதல் மாலையிலே நடந்திருந்தது. இரவு அந்த நபரை போலீசார் ஹெமில்டன் மலைப்பகுதியிலே வைத்து கைது செய்திருக்கின்றார்கள். இந்த சம்பவமானது தனிப்பட்ட பகைமை உணர்வின் காரணமாக நடத்தப்பட்டது என்றும் ஒரு இன வெறுப்பின் காரணமாகவோ அல்லது மத வெறுப்பின் காரணமாகவோ நடத்தப்பட்ட தாக்குதல் இல்லை என்று சொல்லியும் தாக்குதலை செய்த நபரும் பாதிக்கப்பட்டவர்களும் ஒருவரை ஒருவர் அறிந்தவர்கள் என்றும் போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கின்றது. மேலும் இந்த குற்றம் சாட்டப்பட்டவர் மீது மோசமான தாக்குதல் மற்றும் உடல் காயங்களை உள்ளாக்கியது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கூடுதலாக இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான தகவல்களை அறிந்தவர்கள் ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து நான்கு ஆறு மூன்று எட்டு ஒன்று ஆறு என்கின்ற தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக காவல் ஆய்வாளர் டாம் கேர்ஜென்ஸை தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. நாமதேயமான முறையில் நீங்கள் தகவல்களை வழங்க விரும்பினால் கிரைம் ஸ்டாப்பர்ஸினுடைய தொடர்பு இலக்கமான ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்கின்ற இலக்கத்தின் ஊடாக நேர்கள் தகவல்களை வழங்கிக் கொள்ள முடியும். இதேவேளை நேர்களே, இளைஞர் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றினால் கடுமையாக காயமடைந்திருக்கின்றார். சரியாக வெள்ளிக்கிழமை இரவுதான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது வெஸ்டர்ன் பிரெட்ஸ்டோக் பகுதியிலே நடத்தப்பட்டிருக்கின்றது. சரியாக இரவு பதினோரு மணி ஐந்து நிமிடம் அளவிலே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இதிலே கடுமையாக காயமடைந்த நபர் ஒருவர் தற்போது தீவிரமான காயங்களுடன் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கின்றது. மேலும் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான தகவல்களை அறிந்தவர்கள் இருந்தால் இன்வெஸ்டிகேட்டர்ஸை நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு இரண்டு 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 என்கின்ற தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக தொடர்பு கொண்டு தகவல் வழங்குமாறு கோரப்பட்டிருக்கின்றீர்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, மோட்டார் சைக்கிள் ஓட்டியொருவர் கடுமையாக காயமடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையிலே தற்போது மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். மூன்று வாகனங்களுடன் மோதிய காரணத்தினாலே இவர் தற்போது விபத்துக்குள்ளாகி இருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. மிசிசுகா மாகாணத்தில் நடைபெற்ற இந்த விபத்திலே பாதிக்கப்பட்ட நபரினுடைய விவரங்கள் இதுவரை கண்டறியப்படவில்லை. அவருடைய வயதும் கண்டறியப்படவில்லை என்று சொல்லப்படுகின்றது. இரண்டு எஸ்யூவிக்களும் ஒரு மோட்டார் சைக்கிளும் தான் இந்த விபத்திலே மோதி இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அதே போல சைக்கிள் ஓட்டியொருவர் யோக் பகுதியிலே டொரண்டோவினுடைய ஜோக் ஏரியாவிலே வாகனத்துடன் மோதுண்டதிலே கடுமையாக காயமடைந்த மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அதே போல இரண்டு நபர்கள் மோட்டார் சைக்கிளிலே சென்று கொண்டிருந்த போது ஒரு வாகனத்துடன் மோதியதன் காரணமாக லிட்டில் இத்தாலி பகுதியிலே காயமடைந்து தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஜிம் ஒன்றிலே பர்சனல் ட்ரெயினராக இருந்த நபர் ஒருவர், இவர் சென்ட் கேத்தரின்ஸ் கிளினிக்கிலே ஒஸ்டியோபேத்தாகவும் மனுவல் ஒஸ்டியோபேத்தாகவும் இருக்கின்றார். இவர் அத்துமீறிய நடவடிக்கைகளின் காரணமாக தற்போது போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. நயாகரா போலீசார் இவரை கைது செய்திருக்கின்றார்கள். அதே போல நேர்களே, ஹைவே போர் டூ செவனிலே இரண்டு வாகனங்கள் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இதிலே இரண்டு டிரைவர்கள் ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஹைட்ரோபோல் மற்றும் டிராபிக் லைட்ஸுடன் மோதியதன் காரணமாகத்தான் இரண்டு வாகன ஓட்டுநர்கள் கடுமையாக காயமடைந்திருக்கிறார்கள் என்று போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கின்றது. இதேவேளை நேயர்களே, நோவாஸ்கோட்டியா பகுதியிலே மலையேற்ற பயிற்சியின் போது நபர் ஒருவர் காணாமல் போயிருந்தார். அவரை தேடுகின்ற நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அந்த நபர் தற்போது உயிரிழந்த நிலையிலே மீட்கப்பட்டிருக்கின்றார். எடன் லேக் பகுதியில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாக போலீஸ் விசாரணை அறிக்கைகளிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை கல்கரி ராம்சே பகுதியிலே வீடு ஒன்றிலே ஏற்பட்ட தீ விபத்தானது பெரிய அளவிலே பரவி இருக்கின்றது. இதன் காரணமாக அயல் வீடும் தீப்பற்றி இருக்கின்றது. இதிலே ஒரு நபர் ஒருவர் காயமடைந்திருக்கிறார் என்றும் போலீசார் விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. தீயணைப்பு பிரிவினர் தற்போது அந்த தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, போலீசார் புகைப்படம் ஒன்றை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒரு டெலிவரி டிரைவர் ஒருவர் ஓட்டலு பகுதியிலே பாலியல் அத்துமீறல் சம்பவம் ஒன்றிலே ஈடுபட்டதன் காரணமாக அவருடைய சிசிடிவி புகைப்படம் ஒன்றை வெளியிட்டிருக்கின்ற போலீசார் இவர் தொடர்பான தகவல்களை அறிந்தவர்களை தொடர்பு கொள்ளுமாறு கோரியிருக்கின்றார்கள். மேலும் இந்த டிரைவரை பொறுத்தவரையிலே இவர் வந்து ஆன்லைன் பார்சல் டெலிவரி செய்கின்ற ஒரு நபராகத்தான் வேலை செய்து கொண்டிருந்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதேவேளை நேர்களே, வடக்கு ஒன்டாரியோவிலே இரண்டு நபர்கள் பதினேழாயிரத்து ஐநூறு கனேடிய டாலர்களை தண்டமாக செலுத்தியிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இரவு நேரத்திலே ஃபயர் ஆர்ம்ஸை பயன்படுத்தி வேட்டையாடிய குற்றச்சாட்டின் காரணமாகத்தான் அவர்களுக்கு பதினேழாயிரத்து ஐநூறு டாலர்ஸ் அபராதமாக விதிக்கப்பட்டிருக்கின்றது. அர்மேனியோ ஃபெரீரியா எனப்படுகின்ற நபருக்கு பத்தாயிரம் டாலரும், மைக்கேல் கேப்ரல் எனப்படுகின்ற நபருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு டாலரும் அபராதமாக விதிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் இந்த குற்றத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபர் பதினாறாம் ஆண்டு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. நீண்ட விசாரணையின் பின்னர் தான் இவர்களுக்கு இந்த தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஒரு விபத்து ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இரண்டு வாகனங்கள் நேருக்கு நேரே மோதியதிலே ஐந்து பேர் கடும் காயமடைந்திருக்கிறார்கள். அந்த வாகனத்தினுடைய ஒரு வாகன ஓட்டி உயிருக்கு ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கண்ட்ரி ரோட் போர்ட்டி டூவுக்கு தெற்காக ஹைவே சவுத்தில் தான் இந்த விபத்து சம்பவமானது நடைபெற்றிருக்கின்றது. போலீசார் மறித்துக் கொண்டிருந்த போது அந்த வாகனம் நிறுத்தாமல் வேகமாக சென்றுதான் இந்த விபத்துக்கு உள்ளாகி இருக்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது வாகனத்தினுடைய பயணிகள் மீதும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அவர்கள் ஆபத்தான ஒரு பொருளை கடத்த முயற்சித்தார்களா என்கின்ற விசாரணைகளும் தொடர்ந்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடிய செய்தி தொகுப்புகள் முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, வேலைவாய்ப்பு செய்திகளை பொறுத்தவரையிலே இன்று பத்து வேகன்சிகள் நம்முடைய கனடியன் ஜாப்ஸ் தமிழ் யூடியூப் தளத்திலே வெளியிடப்பட்டிருக்கின்றது.
அக்கவுண்டிங் கிளார்க், புல் வெட்டுகின்ற ஒரு தோட்ட தொழிலாளி மற்றும் முடி திருத்துகின்ற சலூன்காரருக்கான வேகன்சியும் இருக்கின்றது. அதே போல கூரை திருத்துபவருக்கான வேகன்சி நேற்றும் ஒரு வேகன்சி வந்திருந்தது, இன்றும் ஒன்று வந்திருக்கின்றது. அதே போல மெக்கானிக் ஹெல்ப்பருக்கான vacancy, window cleaner, construction labourer, சமையற்காரர், carpenter மற்றும் இறைச்சி வெட்டுபவருக்கான வேகன்சிகள் வந்திருக்கின்றது. தொடர்பான விவரங்களை சேனலிலே டீட்டெயிலாக வெளியிட்டிருக்கின்றோம். பார்க்காதவர்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு செய்தி தொகுப்புடன் சந்திப்போம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இருப்பதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.